வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். 7ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகம், குறிப்பாக முதல் பருவத்திலிருந்து நம்ம இன்னைக்கு 95 கேள்வியை பார்க்க போகிறோம். எல்லாமே தேர்வில் வரக்கூடிய கேள்விங்க. ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி 6ஆம் வகுப்புக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்கள். சரி, ஓகே, நம்ம ஒவ்வொரு பாடமாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற பாடம் அளவீட்டியல். எஸ்ஐ அலகு முறையில் எத்தனை அடிப்படை அளவுகள் உள்ளன? இதற்கான பதில் 7 இருக்கு. பொறுத்துக. இதற்கான பதில் வெப்பநிலையின் அலகு கெல்வின், மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர், பொருளின் அளவு மோல், ஒளிச்செறிவின் அளவு கேண்டிலா, காலத்தின் அலகு வினாடி. மொத்தம் 7 எஸ்ஐ அலகு இருக்கு. மின்னூட்டத்தின் அலகு என்ன? இதற்கான பதில் கூலும். நல்லா கவனிங்க, மின்னோட்டம் அப்படின்னா ஆம்பியர், மின்னூட்டம் அப்படின்னா கூலும். கேலன், அவுன்ஸ், குவார்ட் ஆகியவை எவற்றின் பருமனை அளக்கும் அலகுகள்? இதற்கான பதில் திரவப்பொருளுடைய பருமனை அளக்கும் அலகுகள். ஒரு கேலன் என்பது என்ன? இதற்கான பதில் ஒரு கேலன் அப்படிங்கிறது 3785 மில்லி லிட்டர். ஒரு கேலன் அப்படின்னா 3785 மில்லி லிட்டர். ஒரு அவுன்ஸ் என்பது என்ன? இதற்கான பதில் ஒரு அவுன்ஸ் என்பது 30 மில்லி லிட்டர். 30 மில்லி லிட்டர். ஒரு குவார்ட் என்பது என்ன? இதற்கான பதில் 1 லிட்டர். ஒரு குவார்ட் என்பது 1 லிட்டர். நீரின் அடர்த்தி என்ன? இதற்கான பதில் 1000 கிலோகிராம் பை மீட்டர்ஸ் கியூபு. விளக்கெண்ணெயின் அடர்த்தி என்ன? இதற்கான பதில் 961 கிலோகிராம் பை மீட்டர்ஸ் கியூபு. நீரில் விளக்கெண்ணெயை ஊற்றினோம்னா கண்டிப்பாக விளக்கெண்ணெய் மிதக்கும். காரணம் அடர்த்தி குறைவு. மண்ணெண்ணெயின் அடர்த்தி என்ன? இதற்கான பதில் 800 கிலோகிராம் பை மீட்டர்ஸ் கியூபு. மண்ணெண்ணெயும் நீரில் மிதக்கும். அதிக அடர்த்தி கொண்டது என்ன? இதற்கான பதில் பாதரசம் தான் அதிகமான அடர்த்தி கொண்டது. நல்லா கவனிங்க, இரும்பு இதெல்லாம் போட்டக்கூடாது. இங்கே இருக்கிறதுல அதிகமான அடர்த்தி கொண்டது பாதரசம். பாதரசத்தின் அடர்த்தி என்ன? இதற்கான பதில் 13,600 கிலோகிராம் பை மீட்டர்ஸ் கியூபு. ரொம்ப அதிகமான அடர்த்தி கொண்டது. அதிக அடர்த்தி கொண்டது என்ன? இங்கே இருக்கிற ஆப்ஷனில் பாதரசத்தை விட அதிக அடர்த்தி கொண்டது தங்கம். தங்கத்தின் அடர்த்தி என்ன? இதற்கான பதில் 19,300 கிலோகிராம் பை மீட்டர்ஸ் கியூபு. அப்போ நல்லா பார்த்துக்கோங்க, தங்கத்துக்கு அடர்த்தி அதிகம், அடுத்தது பாதரசம். ஒரு வானியல் அலகு என்பது என்ன?
இதற்கான பதில் 149.6 பெருக்கல் 10⁶ கிலோமீட்டர். ஒரு வானியல் அலகு என்பது கிலோமீட்டரில் சொல்லணும்னா 149.6 பெருக்கல் 10⁶ கிலோமீட்டர்கள். அதுவே ஒரு வானியல் அலகு அப்படின்னா மீட்டர் கணக்கில் சொல்லணும் அப்படின்னா 1.496 பெருக்கல் 10⁻¹¹ மீட்டர். நல்லா கவனிங்க, கிலோமீட்டர் வேற மீட்டர் வேற. நெப்டியூன் சூரியனிடமிருந்து எத்தனை வானியல் அலகு தொலைவில் உள்ளது? இதற்கான பதில் 30 வானியல் அலகு தொலைவில் உள்ளது. சூரிய குடும்பத்திற்கு மிக அருகில் அமைந்தது? இதற்கான பதில் பிராக்சிமா சென்டாரி. ஒரு ஒளி ஆண்டு என்பது என்ன? இதற்கான பதில் 9.46 பெருக்கல் 10⁻¹⁵ மீட்டர். இதுதான் ஒரு ஒளியாண்டு. நல்லா கவனிங்க, 9.46 பெருக்கல் 10⁻¹⁵ மீட்டர். அடர்த்தியின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதில் கிலோகிராம் பை மீட்டர் கியூபு. பொறுத்துக, கரெக்டாக பொருத்தணும். விடை பரப்பின் அலகு மீட்டர் ஸ்கொயர்டு, தொலைவு இதை ஒளியாண்டால் குறிப்பிடுவாங்க. அடர்த்தியின் அலகு கிலோகிராம் பை மீட்டர்ஸ் கியூபு, கன அளவு அப்படின்னா மீட்டர்ஸ் கியூபு, நிறையின் அலகு கிலோகிராம். அடுத்து நம்ம பார்க்க போகிற பாடம் விசையும் இயக்கமும். வான் மற்றும் கடல் போக்குவரத்துகளில் தொலைவை அளக்க பயன்படுத்தப்படுவது என்ன? இதற்கான பதில் நாட்டிக்கல் மைலை பயன்படுத்துவாங்க. ஒரு நாட்டிக்கல் மைல் என்பது என்ன? இதற்கான பதில் 1.852 கிலோமீட்டர்கள். இதை இப்போ நடந்த TNPSC தேர்வில் கேட்டாங்க. கப்பல் மற்றும் விமானங்களில் வேகத்தை அளக்க பயன்படும் அலகு என்ன? இதற்கான பதில் நாட். வேகம் மற்றும் திசை வேகத்தின் எஸ்ஐ அலகு என்ன? நல்லா கவனிங்க, வேகத்துக்கும் திசை வேகத்துக்கும் ஒன்றே ஒன்று தான். இதற்கான பதில் மீட்டர் பை வினாடி. முடுக்கத்தின் எஸ்ஐ அலகு என்ன? இதற்கான பதில் மீட்டர் பை வினாடி ஸ்கொயர்டு. நல்லா கவனிங்க, மீட்டர் பை வினாடினா வேகம் அல்லது திசை வேகம், மீட்டர் பை வினாடி ஸ்கொயர்டுனா முடுக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிற பாடம் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள். அண்டத்தில் பெரும்பான்மையாக காணப்படும் அணு என்ன? இதற்கான பதில் ஹைட்ரஜன். அண்டத்தில் காணப்படும் அணுக்களுள் ஏறக்குறைய எத்தனை சதவீதம் ஹைட்ரஜன் உள்ளது? இதற்கான பதில் அண்டத்தில் 74% ஹைட்ரஜன் இருக்கு. வயிற்றுப்போக்கிற்கு சிகிச்சை அளிக்கும் மருந்தாக பயன்படுத்தப்படுவது எது? இதற்கான பதில் பிஸ்மத்து. இதுவரைக்கும் கண்டறியப்பட்டுள்ள தனிமங்கள் எத்தனை?
இதற்கான பதில் 118. பூமியில் இயற்கையாக கிடைக்கும் தனிமங்களின் எண்ணிக்கை. மொத்தம் 118 இருக்கு. அதில் 94 இயற்கையாகவே கிடைக்குது. ஆய்வகத்தில் செயற்கையாக தயாரிக்கப்படும் தனிமங்களின் எண்ணிக்கை. இதற்கான பதில் 24 தயாரிக்கிறாங்க. தனிமம் என்ற வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? இதற்கான பதில் ராபர்ட் பாயில். வெற்றிடத்தின் தன்மையை முதன் முதலில் கூறியவர் யார்? இதற்கான பதில் ராபர்ட் பாயில். திரவ நிலையில் காணப்படும் உலோகம் எது? இதற்கான பதில் பாதரசம். நல்லா கவனிங்க, பாதரசம் என்பது உலோகம், திரவ நிலையில இருக்கும். திரவ நிலையில் காணப்படும் அலோகம் என்ன? இதற்கான பதில் புரோமின். நல்லா கவனிங்க, அலோகம் அப்படின்னா புரோமின், உலோகம் அப்படின்னா பாதரசம். நன்கு மின்சாரத்தை கடத்தும் அலோகம் எது? இதற்கான பதில் கிராஃபைட். உலோகப் போலிகளில் சரியானது எது? உலோக மாதிரியும் இருக்கும், அலோக மாதிரியும் இருக்கும். இதற்கான பதில் ஆர்சனிக், ஆன்டிமனி, போரான், சிலிக்கான் எல்லாமே உலோகப் போலிகள் தான். தங்கம் என்ற சொல் டேஸ் என பொருள் தரும் ஆங்கில வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இதற்கான பதில் மஞ்சள் அப்படிங்கிற மீனிங் வரக்கூடிய ஆங்கில வார்த்தையிலிருந்து எடுத்திருக்காங்க. காப்பர் என்ற பெயர் டேஸ் என்ற பெயரிலிருந்து பெறப்பட்டது. இதற்கான பதில் சைப்ரஸ் அப்படிங்கிற பெயர்லேருந்து எடுத்திருக்காங்க. அடுத்தது பொறுத்துக. இதற்கான பதில் C2H12O6 அப்படின்னா குளுக்கோஸ், C12H22O11 அப்படின்னா சுக்ரோஸ், C2H5OHனா எத்தனால், H04னா கந்தக அமிலம். இதை நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற பாடம் அணு அமைப்பு. ஒரு நானோமீட்டர் எனப்படுவது என்ன? இதற்கான பதில் 1 பெருக்கல் 10⁻-9 மீட்டர். இப்படி சுருக்கமாக கூட கொடுக்கலாம், சரிங்களா? 10⁻-9 மீட்டர் அப்படின்னு கூட கொடுக்கலாம். இதுதான் ஒரு நானோமீட்டர். அணு என்பது பிளக்க இயலாத துகள், கோள வடிவம் கொண்டது என 1808 அணுக்கொள்கையை வெளியிட்டவர் யார்? இதற்கான பதில் ஜான் டால்டன். அணு என்பது தர்பூசணி பழம் போன்றது என்ற கொள்கையை வெளியிட்டவர் யார்? இதற்கான பதில் ஜே ஜே தாம்சன். அணுவின் உட்கருவை கண்டறிந்தவர் யார்? இதற்கான பதில் எர்னஸ்ட் ருதர்போர்டு. உட்கருவை கண்டுபிடிச்சிருப்பாரு. புரோட்டானை கண்டறிந்தவர் யார்? இதற்கான பதில் கோல்ஸ்டீன். எலக்ட்ரானை கண்டறிந்தவர் யார்? இதற்கான பதில் ஜே ஜே தாம்சன். நியூட்ரானை கண்டறிந்தவர் யார்?
இதற்கான பதில் ஜேம்ஸ் சாட்விக். அணு எண் என்பது என்ன? இதற்கான பதில் புரோட்டான் அல்லது எலக்ட்ரான், ரெண்டில் ஏதோ ஒன்று எடுத்துக்குவாங்க, அதுதான் அணு எண். நல்லா கவனிங்க, ஒன்று புரோட்டான் எடுத்துக்கலாம், இல்லைன்னா எலக்ட்ரான் எடுத்துக்கலாம். ரெண்டில் எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஏதோ ஒன்றை தான் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிறது தான் அணு எண். அணு எண்ணை குறிக்கும் குறியீடு என்ன? இதற்கான பதில் ஜட் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. நிறை எண் என்பது என்ன? இதற்கான பதில் புரோட்டானையும் நியூட்ரானையும் கூட்டிக்கணும். நல்லா கவனிங்க, அணு எண்ணில் நம்ம ஏதாவது ஒன்றை தான் எடுத்துக்கிட்டோம். ஆனால் நிறை எண்ணில் இரண்டையும் கூட்டணும், புரோட்டானையும் நியூட்ரானையும் கூட்டணும். நிறை எண்ணை குறிக்கும் குறியீடு என்ன? இதற்கான பதில் நிறை எண்ண ஏ அப்படின்னு குறிப்பிடுவாங்க. நிறை எண் அப்படின்னா ஏ, அணு எண் அப்படின்னா இசட்டு. நியூக்ளியான்கள் என்பது என்ன? இதற்கான பதில் புரோட்டான் மற்றும் நியூட்ரான் இந்த ரெண்டும் சேர்ந்து தான் நியூக்ளியான்கள். புரோட்டானும் நியூட்ரானும் ரெண்டையும் நம்ம எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டால் அதுதான் நியூக்ளியான்கள். ஒரே அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்களையும் பெற்றிருந்தால் அதற்கு பெயர் என்ன? ஒரே அணு எண் இருக்கும், வேறுபட்ட நிறை எண் இருக்கும். இதற்கான பதில் ஐசோடோப்பு. ஹைட்ரஜன் எத்தனை ஐசோடோப்புகளை பெற்றுள்ளது? இதற்கான பதில் ஹைட்ரஜனுக்கு 3 இருக்கு. ஹைட்ரஜனின் ஐசோடோப்புகளில் பொருந்தாதது எது? இதற்கான பதில் புரோட்டியம், டியூட்ரியம், ட்ரிட்டியம் இந்த 3 வரும். 1H1 போடுவாங்க, இது புரோட்டியம். டியூட்ரியம்னா 1H2ன்னு போடுவாங்க. ட்ரிட்டியம்னா 1H3 இப்படி போடுவாங்க. புரோமியம் வராது. வேறுபட்ட அணு எண்களையும் ஒரே நிறை எண்ணையும் பெற்றிருந்தால் அதற்கு பேர் என்ன? இதற்கான பதில் ஐசோபார். நல்லா கவனிங்க, அணு எண் ஒரே மாதிரி வந்தால் அதுக்கு ஐசோடோப்புன்னு பேர். நிறை எண் ஒரே மாதிரி வந்தால் அதுக்கு ஐசோபார்னு பேர். வாழைப்பழத்தில் உள்ள தனிமம் என்ன? இதற்கான பதில் வாழைப்பழத்தில் பொட்டாசியம் இருக்குது. அணுக்கருவை சுற்றி வரும் அடிப்படை அணுத்துகள் டேஸ் ஆகும். இதற்கான பதில் எலக்ட்ரான் தான் சுற்றி வரும். அணுவுடைய மையத்தில் புரோட்டானும் நியூட்ரானும் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற பாடம் தாவரங்களின் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுருக்கள். மலரின் பாகங்கள் எத்தனை? இதற்கான பதில் 4 இருக்கு. மலரின் பாகங்களில் பெரியது எது? இதற்கான பதில் அல்லிவட்டம் தான் பெரியது, அல்லிவட்டம். பசுமை நிறத்தில் இலை போன்று காணப்படும் மலரின் பாகம் என்ன?
இதற்கான பதில் புள்ளி. அதான் பசுமை நிறத்தில் இலை மாதிரியே இருக்கும். பூச்சிகளை கவர்ந்திழுக்கக்கூடியது, இனிய நறுமணத்தோடு கவர்ச்சியாக இருப்பது, அது என்ன? இதற்கான பதில் அல்லி. நம்ம ஒரு பூவை பார்க்கும்போது கலராக இருக்கு இல்லைங்களா, அது அல்லி. கருவுற்ற சூலகம் டேஸாக மாறுகிறது. இதற்கான பதில் பழமாக மாறுகிறது. நல்லா கவனிங்க, சூலகம் பழமாக மாறுகிறது. கருவுற்ற சூல் டேஸாக மாறுகிறது. இதற்கான பதில் சூல் விதையாக மாறுகிறது. நல்லா கவனிங்க, சூலகம் பழமாக மாறுது, சூல் விதையாக மாறுது. பல மலர்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து காணப்பட்டால் அதற்கு பெயர் என்ன? இதற்கான பதில் மஞ்சரின்னு சொல்லுவாங்க. சூரியகாந்தி பூ எடுத்துக்கோங்க, அது ஒரு மஞ்சரி தான். வெட்டுக்காய பூண்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது கிணற்றடி பூண்டுன்னு கூட சொல்லுவாங்க, அதுவும் மஞ்சரி தான். உலகின் மிகப்பெரிய மற்றும் அதிக எடை உள்ள விதையான இரட்டை தேங்காய் காணப்படும் தீவு எது? இதற்கான பதில் சேசிலிஸ். இந்த தீவுல தான் இரட்டை தேங்காய் இருக்குது. உலகத்துடைய மிகப்பெரிய விதை. தாவர உலகின் மிகச்சிறிய விதை எது? இதற்கான பதில் ஆர்கிட் விதை. மொட்டு விடுதல் மூலம் பாலிலா இனப்பெருக்கம் செய்யும் உயிரினம் எது? இதற்கான பதில் ஈஸ்ட். துண்டாதல் மூலம் பாலிலா இனப்பெருக்கம் செய்யும் உயிரினம் எது? இதற்கான பதில் ஃபைரோகைரா. போர்கள் உருவாக்குதல் மூலம் பாலிலா இனப்பெருக்கம் செய்யும் உயிரினம் அல்லாதது எது? இதற்கான பதில் பாசிகள், பிரையோஃபைட்டா, டெரிடோஃபைட்டா இதெல்லாமே ஸ்போர்களை உருவாக்கும். ஸ்பைரோகைரா ஃபோர்களை உருவாக்காது. இங்கே நம்ம பார்த்துட்டோம், துண்டாதல் மூலம்தான் புதிய உயிரினம் உருவாகும். பொறுத்துக, வேர்களை கரெக்டாக பொருத்தணும். தூண் வேர் ஆலமரத்தில் இருக்குது, முட்டு வேர் கரும்பு மக்காச்சோளத்தில் இருக்குது, பற்று வேர் வெற்றிலை மிளகில் இருக்குது, சுவாச வேர் அவிசினியா அப்படிங்கிற சதுப்பு நில தாவரத்தில் இருக்குது. சுவாசிக்கும் வேர்கள் அல்லது நிமட்டோஃபோர்களை பெற்ற தாவரம் எது? இதற்கான பதில் அவிசினியா. இதுக்கு பேர் சுவாச வேர்கள்னு சொல்லுவாங்க அல்லது நிமட்டோஃபோர்கள்னு சொல்லுவாங்க. வெலமண் எனப்படும் திசு மூலம் காற்றின் ஈரப்பதத்தை உறிஞ்சி ஒளி சேர்க்கை செய்யும் உயிரினம் இது? இதற்கான பதில் வாண்டா. வாண்டா அப்படிங்கிற ஒரு தாவரம் இருக்குது. அதில் தாவரத்துடைய வேரில் வெலமண் அப்படிங்கிற திசு இருக்குது. அது ஒரு மரத்துக்கு மேலே தான் அந்த தாவரம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். காற்றில் இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சி அதன் மூலமாக ஒளிச்சேர்க்கை பண்ணி உயிர் வாழும். ஹஸ்டோரியா அல்லது உறிஞ்சி வேர்களை பெற்ற தாவரம் எது? இதற்கான பதில் கஸ்குட்டா. இது ஒரு ஒட்டுண்ணி தாவரம். வேற ஒரு தாவரத்தோடு ஒட்டிக்கிட்டு அதிலிருந்து உறிஞ்சி சத்துக்களை பெற்று வாழும். பொறுத்துக, தண்டுகளை பொருத்தணும். இலைத்தொழில் தண்டு கற்றாழையில் இருக்குது.
ஓடுத்தண்டு வல்லாரையில் இருக்குது. மட்ட நிலத்தண்டு இஞ்சி மஞ்சள் இருக்குது. சக்கர் அதாவது தரைகீழ் ஓடுத்தண்டு கிரைசாந்திமம் இந்த தாவரத்தில் இருக்குது. சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு ஆகியவற்றின் தண்டு பகுதி டேஸ் என அழைக்கப்படுகிறது. இதற்கான பதில் கந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு இதனுடைய தண்டு பகுதிக்கு கந்தம்னு பேர். பூண்டு, வெங்காயம் ஆகியவற்றின் தண்டு பகுதி டேஸ் என அழைக்கப்படுகிறது. இதற்கான பதில் குமிலம்னு சொல்லுவாங்க. பூண்டு, வெங்காயம் இதனுடைய தண்டு பகுதியை குமிலம்னு சொல்லுவாங்க. நெப்பண்டஸ் டேஸ் என்ற ஊட்டச்சத்து இல்லாத இடத்தில் வாழ்வதால் பூச்சி உண்ணும் தாவரமாக மாறியது. இதை குடுவை தாவரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பூச்சியை பிடிச்சி சாப்பிடும். இது நைட்ரஜன் இல்லாத மண்ணில் வாழ்கிறதுனால அது பூச்சியை பிடிச்சி அதிலிருந்து நைட்ரஜன் எடுத்து அது உயிர் வாழ்கிறது. இலைகளின் மூலம் உடல் வழி இனப்பெருக்கம் நடத்துவது எது? இதற்கான பதில் பிரயோஃபில்லம். கட்டி போட்டால் குட்டி போடும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த செடி தான் இதுங்க. ஈஸ்டின் பாலிலா இனப்பெருக்க முறை எது? இதற்கான பதில் மொட்டு விடுதல். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் உடல் நலமும் சுகாதாரமும். டெங்கு காய்ச்சல் டேஸ் என்ற வைரஸ் வகையை சார்ந்தது. இதற்கான பதில் பிளேவி வைரஸ் இந்த வகையை சார்ந்தது. டெங்கு காய்ச்சலை பரப்பும் கொசு என்ன? இதற்கான பதில் ஏடிஸ் எஜிப்டு. டெங்கு காய்ச்சல் வந்தால் எதன் எண்ணிக்கை குறைகிறது? இதற்கான பதில் இரத்த தட்டுகள். பாக்டீரியாவால் பரவும் நோய்களில் தவறானது எது? இதற்கான பதில் காசநோய் பாக்டீரியாவால் பரவும், காலரா பாக்டீரியாவால் பரவும், டைபாய்டு பாக்டீரியாவால் பரவும், ஹெப்பாடைட்டிஸ் அதாவது மஞ்சக்காமாலை வைரஸால் பரவும். மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலே எனப்படும் பாக்டீரியாவால் ஏற்படும் நோய் என்ன? இதற்கான பதில் காசநோய், டிபின்னு சொல்லுவாங்க. மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலே இந்த பாக்டீரியாவால் உருவாகுது. விப்ரியோ காலரே எனப்படும் பாக்டீரியாவால் ஏற்படும் நோய் என்ன? இதற்கான பதில் காலரா நோய் தான் ஏற்படும். சால்மோனெல்லா டைஃபி எனப்படும் பாக்டீரியாவால் ஏற்படும் நோய் என்ன? இதற்கான பதில் டைபாய்டு. 104 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை தீவிர காய்ச்சலை உண்டாக்கும் நோய் என்ன? இதற்கான பதில் டைஃபாய்டு வந்தால் தான் அதிகமான டெம்பரேச்சர் நமக்கு உருவாகும். பசியின்மை அனோரெக்சியா என்ற நிலையை ஏற்படுத்தும் நோய் எது? இதற்கான பதில் ஹெப்பாடைட்டிஸ், மஞ்சக்காமாலை. மஞ்சக்காமாலை வந்தால் பசி இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படுது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்தையுமே பார்த்து பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம 6ஆம் வகுப்புக்கும் வீடியோ போட்டிருக்கோம். அடுத்தடுத்து வகுப்புக்கும் வீடியோ வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்குது, மறக்காமல் அதையும் பாருங்கள்.
அடுத்த கேள்வியை பாருங்கள். வாரிஜெல்லா ஜோஸ்டர் எனப்படும் வைரஸால் ஏற்படும் நோய் எது? இதற்கான பதில் தட்டம்மை. ஹைட்ரோபோபியா என்ற நிலையை ஏற்படுத்தும் நோய் எது? இதற்கான பதில் ரேபிஸ். ஹைட்ரோபோபியானா நீரை பார்த்து பயப்படுவாங்க. ரேபிஸ் அதாவது வெறிநாய்க்கடி இருந்தால் தான் அந்த மாதிரி நிலை வரும். தோலின் மெலனின் நிறமி இழப்பால் ஏற்படும் நோய் என்ன? இதற்கான பதில் லூகோடெர்மா. கடைசி கேள்விங்க, பொறுத்துக. கரெக்டாக பொருத்தணும். ரேபிஸ் வந்தால் ஹைட்ரோபோபியா அப்படிங்கிற நிலை வரும், நீரை பார்த்து பயப்படுவாங்க. காலரா வந்தால் கால் தசையில் வந்து வலி பயங்கரமாக ஏற்படும். காசநோய் மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலே இந்த பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. ஹெப்பாட்டிட்டிஸ்னால் மஞ்சள் காமாலை, மஞ்சள் நிற சிறுநீர் வரும். டைபாய்டு சால்மோனெல்லா டைஃபி அப்படிங்கிற பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதல் பருவத்தை நம்ம சிறப்பாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்தடுத்த பருவங்களுக்கு வீடியோ வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதையும் பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.